நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு தேவையானது ஏதாவது கேட்டிருப்பீங்க. ஆனால் அது நடக்குமா நடக்காதா, இல்லை எப்போ நடக்கும், இந்த பிரபஞ்சம் ஏதாவது அறிகுறி தந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி நீங்கள் ஆசைப்பட்டதை கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டதுக்கான பதிலை இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு அறிகுறியாக உங்களுக்கு சொல்லும். நம்ம ஏற்கனவே இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு சொல்லும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏழு அறிகுறிகளுக்கான ஒரு வீடியோவை நம்ம போட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதில் ஒரு அறிகுறியான angel numbers. இந்த angel numbers எல்லாத்தையுமே பிரபஞ்சம் நம்ம கூட பேசுகிற ஒரு மொழியாக தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு ஏதோ ஒன்று இந்த நம்பர்ஸ் மூலமாக சொல்ல வருதுன்னு தெரிஞ்சாதான் அதை நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். ஸோ எந்தெந்த நம்பர்ஸை இந்த பிரபஞ்சம் நமக்கு அறிகுறியாக காட்டுதுங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதைத்தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த angel numbers அப்படின்னா என்ன? ரிப்பீட்டேட்டிவாக வர நம்பர்ஸ், அதாவது triple three, triple two, triple three இது மாதிரி ரிப்பீட்டேட்டிவாக வர நம்பர்ஸ் தான் angel numbers அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்பர்ஸை நம்ம அடிக்கடி பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இப்போ நீங்க டைம் பார்க்கறதுக்காக ஃபோன் எடுக்கிறீங்க, அப்போ டைம் லெவன் லெவன் அப்படின்னு இருக்கலாம். இல்லை எங்கேயாவது ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, அப்போ அங்கே இருக்கக்கூடிய காரோட நம்பர் பிளேட்ல இந்த மாதிரி ரிப்பீட்டேட்டிவாக இருக்கக்கூடிய நம்பர்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்க எதிர்ச்சியாக பார்க்கக்கூடிய விஷயங்கள். முக்கியமாக நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பக்கூடிய மெசேஜாக நீங்க அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க செயல்பட ஆரம்பிக்கணும். ஆனால் இந்த நம்பர்ஸ்க்கெல்லாம் என்ன அர்த்தங்கிறது சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனாலேயே அவங்க அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த நம்பர்ஸோட மீனிங்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்னு சொல்லப்படுற நம்பர் டூ டிஜிட்டா இருக்கலாம், இல்லை த்ரீ டிஜிட்டா இருக்கலாம், இல்லை ஃபோர் டிஜிட்டா கூட இருக்கலாம். எதனால மக்களுக்கு இந்த angel numbers மேல அதிகமான நம்பிக்கை இருக்கு அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தால நம்ம கிட்ட நேரடியாக பேச முடியாத விஷயங்களை இந்த ஏஞ்சல்ஸ், அதாவது கார்டியன் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற தேவதைகளை வச்சுதான் நம்ம கிட்ட சொல்ல வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தேவதைகள் நம்ம கிட்ட சொல்ற செய்திகள் நல்ல செய்தியாகவும் இருக்கலாம், இல்ல வாழ்க்கையில ஏதாவது கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்னா அது உங்களுக்கு முன்னாடியே உணர்த்துற ஒரு அறிகுறியா கூட இருக்கலாம். இதன் மூலமா நம்ம வாழ்க்கையில நம்ம சரியான பாதையில தான் போறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சரி, இப்போ ஏஞ்சல் நம்பரான ஒன் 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 இதுக்கான மீனிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த நம்பருக்கான மீனிங் ஏஞ்சலோட வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்க மேனிஃபெஸ்டேஷனோட பவர் ரொம்ப பீக்ல இருக்கும். இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய இன்ட்யூஷன் ஏற்படும், அதாவது உள்ளுணர்வுகள் ஏற்படும். உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்க கவனிக்க ஆரம்பிக்கணும். அது உங்க கோல்ஸை நீங்க எப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்ல வரும். ஸோ இந்த ட்ரிபிள் ஒன் ஏஞ்சல் நம்பரை நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க இன்னுமே கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கலாம். ஏன்னா நீங்க கேட்டதை இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாவே தரப்போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும்னு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒன் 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 ஏஞ்சல் நம்பரை நீங்க பார்த்தா நீங்க நினைச்ச ஒரு வேலை ஒரு நேர்மையான முறையில உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்களே தயார்படுத்திக்கோங்க. அடுத்ததா angel number two two two. இந்த நம்பருமே ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். ஏன்னா இது எதை குறிக்குதுன்னா நீங்க சரியான நேரத்துல சரியான இடத்துல இருக்கீங்க உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆச்சு, இனிமே உங்க ஆசைகள்லாம் ஒன்னொன்னா நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னும், இது கூடவே சேர்ந்து ஒரு ரெண்டு ஏஞ்சல்ஸ் உங்களை வழி நடத்துறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த நம்பர்ஸ் உங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க செயல்பட்டு உங்க கோல்ஸை நீங்க அச்சீவ் பண்ணுங்க. அடுத்ததா angel number three three three. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறி போறதுக்கு ஏஞ்சல்ஸ் உங்க கூடவே இருந்து வழி நடத்துறாங்கன்னு அர்த்தம். இந்த நம்பருக்கு நம்பிக்கை அப்படிங்கிற இன்னொரு மீனிங் இருக்கு. உங்க திறமைகள் மேலையும் உங்க மேலையும் நீங்க முழுமையா நம்பிக்கை வச்சு உங்க கோல்ஸை நோக்கி நீங்க தைரியமா ஓடணும்னு உணர்த்துறது தான் இந்த angel numbers. அடுத்ததா நான்காவது ஃபோர் ஃபோர் ஃபோர். இந்த பிரபஞ்சம் உங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணி கேட்ட விஷயம் அது இந்த பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னும், அது உங்களுக்காகவே ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா ஐந்தாவது ஃபைவ் ஃபைவ் ஃபைவ். இந்த ஏஞ்சல் நம்பருக்கான அர்த்தம் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ தைரியமா பாசிட்டிவா இருங்கன்னு உங்களுக்கு உணர்த்துறது தான் இந்த நம்பர். இது உங்க கல்யாண வாழ்க்கை, உங்க வேலையில இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் பெரிய மாற்றம் வர காத்திருக்கிறதா உணர்த்துறது தான் இந்த நம்பர். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க தைரியமா எதிர்கொள்றதுக்கு தயாரா இருங்கன்னு சொல்றது தான் இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர். அடுத்ததா ஆறாவது சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ். யூஸ்வலாகவே இந்த நம்பரை சாத்தானோட நம்பர், ஏதாவது கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நேர்மையாக தான் கொண்டு போறீங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை தான் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிற நம்பர். ஸோ இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஏஞ்சல் நம்பர். அடுத்த angel number seven seven seven. உங்களுக்கு சீக்கிரமாகவே அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த நம்பர். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. அது மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி. நிறைய பேர் இந்த செவன் செவன் செவன்கிற நம்பரை லக்கி நம்பராகவே வச்சிருக்காங்க. இதோட இன்னொரு விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்துச்சுன்னா உங்க கவனத்தை இன்னுமே நீங்க அதிகமாக செலுத்தலாம் அப்படின்னு சொல்றது தான் இந்த நம்பர். அடுத்ததா angel number eight eight eight. இந்த ஏஞ்சல் நம்பர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செய்திகளை கொண்டு வரும். உங்க கோல்ஸுக்காக நீங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த எயிட் எயிட் எயிட்டுங்கிற நம்பரை உங்க வாழ்க்கையில நீங்க அடிக்கடி பார்த்தா நீங்க எதிர்பார்க்காத நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களை நோக்கி வரப்போகுதுன்னு அர்த்தம். எதிர்பாராத நேரத்துல நிறைய பணங்கள் உங்களை நோக்கி வரப்போகுதுன்னு அதன் மூலமா நிறைய பலன்களை நீங்க அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா angel number nine nine nine. இது உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்க உங்களுக்கு பிடிக்காத ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா அமையும். இல்ல நீங்க உங்களுக்கு பிடிக்காத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க அதுல இருந்து வெளியே வந்து உங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்க்க ஆரம்பிங்க. ஸோ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதிக்கு முடிவு தந்துட்டு ஒரு புது பகுதியை ஆரம்பிங்கன்னு சொல்றது தான் இந்த நம்பர். மொத்தத்துல ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இந்த நம்பர் உணர்த்துது.
ஓகே, இது வரைக்கும் நம்ம காமனாக வரக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி பார்த்தோம். அது கூடவே இன்னும் சில ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது எயிட் not eight. இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருக்குமே உதவணுங்கிறத இந்த பிரபஞ்சம் உணர்த்துது. ஏதாவது ஒரு வாலண்டியரான குரூப்பில் சேர்ந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நம்பர். இதுவே நைன் ஒன் ஒன் அப்படின்னு சொல்லப்படுற நம்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு வளையத்தில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஏதாவது ஒரு நோயால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்போ இந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கீங்க அப்படின்னும் நீங்கள் சீக்கிரமாகவே இதுலேருந்து மீண்டு வர போறீங்க அப்படின்னும் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு உணர்த்துறதா அர்த்தம். அடுத்த number one four one four. உங்கள் வாழ்க்கையில் இருக்க நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் தள்ளி வைக்க வேண்டிய இல்லை சுத்தமாக விட்டு தள்ள வேண்டிய நேரம் இது அப்படின்னு பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய நம்பர். அதாவது உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு உணர்த்துறது தான் இந்த நம்பர். ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் என்னமா பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட ஆரம்பிங்க. உங்கள் ஆசைகள், கோல்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்ககிட்ட பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்கள் ஆசைகள், கோல்ஸ் எல்லாத்தையுமே கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இனிமேல் இது மாதிரி நான் போஸ்ட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.